தலைவர் rajinikanth நடிப்பில் இதுவரை பொங்கலுக்கு வெளியான படங்கள் என்னென்ன, அந்த படங்கள் எந்த வருடத்தில் வெளியானது, அந்த படங்கள் எவ்வளவு பெரிய ஹிட் படம், அந்த படங்களை இயக்கிய இயக்குனர் மற்றும் இசையமைப்பாளர் யார் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தலைவர் rajinikanth நடிப்பில் பொங்கலுக்கு வெளியான முதல் படம் குப்பத்து ராஜா. இந்த படத்தை இயக்கியவர் டி ஆர் ரமணா, இசையமைத்தவர் எம் எஸ் விஸ்வநாதன். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது பொங்கலுக்கு வெளியாகியிருக்கு. அந்த வருடத்தில் வெளியான படங்களில் குப்பத்து ராஜா பிளாக் பஸ்டர் ஹிட் படமாக அமைஞ்சிருக்கு. இந்த படத்தில் ஜக்கு என்ற கேரக்டரில் தலைவர் குப்பத்து ராஜாவாகவே வாழ்ந்திருப்பார். அடுத்ததாக பொங்கலுக்கு வெளிவந்த படம் போக்கிரி ராஜா. இந்த படத்தை எஸ் பி முத்துராமன் இயக்கியிருக்காரு. இசையமைத்திருப்பது இளையராஜா மற்றும் எம் எஸ் விஸ்வநாதன். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பொங்கலுக்கு வெளியாகியிருக்கு. போக்கிரி ராஜாவில் தலைவர் டபுள் ரோல் வந்து செஞ்சிருப்பாரு. மேனேஜர் ரமேஷாகவும் போக்கிரி ராஜாவாகவும் இந்த படத்துல நடிச்சிருப்பாரு. மேனேஜர் ரமேஷ் கொலை கேஸில் சிக்க வைக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார். சிறையில தன்னை மாதிரி இருக்கிற போக்கிரி ராஜாவை சந்திப்பாரு. போக்கிரி ராஜா உதவியோட உண்மையான கொலைக்காரர்களை கண்டுபிடிச்சு தண்டனை வாங்கி கொடுப்பது தான் இந்த படத்தோட கதை. இந்த படம் நூத்தி எழுபத்தஞ்சு நாளுக்கு மேல ஓடி சூப்பர் ஹிட் படமாக அமைஞ்சது. அடுத்ததாக பொங்கலுக்கு வெளிவந்த படம் பாயம்புலி. இந்த படத்தை இயக்கியவர் எஸ் பி முத்துராமன், இசையமைத்தவர் இளையராஜா. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பொங்கலுக்கு வெளியாகியிருக்கு. இந்த படத்துல தலைவர் பரணி என்ற கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாரு. தன்னுடைய தங்கச்சியை கொன்னவனை பழிவாங்க கோழையாக இருக்கும் பரணி தற்காப்பு கலை கற்றுக்கொண்டு பாயம்புலியாக மாறுவாரு. இந்த படத்துல வரும் சண்டை காட்சிகள் புருஸ்லி படத்தை நினைவுக்கு கொண்டு வரும். விறுவிறுப்பான கதை, சுவாரஸ்யமான காட்சி அமைப்புகள்னு இந்த படத்தை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். இந்த படம் ஒரு பிளாக் பஸ்டர் படமாக அமைஞ்சது. இந்த படம் அந்த காலகட்டத்திலேயே சுமார் ஒன்று புள்ளி எட்டு கோடி வசூல் செஞ்சு சாதனை படைச்சிருக்கு. அடுத்ததாக பொங்கலுக்கு வெளிவந்த படம் நான் மகான் அல்ல. இந்த படத்தை இயக்கியவர் எஸ் பி முத்துராமன், இசையமைத்தவர் இளையராஜா. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு பொங்கலுக்கு வெளியாகிருக்கு. இந்த படத்துல விஸ்வநாதன் என்ற வழக்கறிஞர் கதாபாத்திரத்துல தலைவர் நடிச்சிருப்பாரு. ஒரு பெண்ணை பலாத்காரம் செய்தவனை தன்னுடைய வாத திறமையால தண்டனை வாங்கி கொடுப்பாரு. இதனால கோபமடைஞ்ச வில்லன் விஸ்வநாதன் அம்மாவை கொன்னுடுவாங்க. தன் அம்மாவை கொன்றவங்களை பழிவாங்கவும் சமுதாயத்தில் நடக்கும் அநியாயத்தை தட்டி கேட்கவும் வழக்கறிஞர் விஸ்வநாத் துப்பாக்கியை கையில் எடுத்து வேட்டையாடுவாரு. இந்த படத்துல வரும் கடைசி சண்டை காட்சி என்டர் ஆஃப் the dragon படத்துல புருஸ்லி கடைசியில போடும் சண்டை காட்சி மாதிரி எடுத்திருப்பாங்க. இந்த படம் தான் ரஜினி நடிப்புல அதுவரை வெளியான படங்கள்ல அதிக பொருட்செலவுல தயாரித்த படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேல ஓடி மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம். அடுத்ததாக பொங்கலுக்கு வெளியான படம் மிஸ்டர் பாரத். இந்த படத்தை இயக்கியவர் எஸ் பி முத்துராமன், இசையமைத்தவர் இளையராஜா.
இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பொங்கலுக்கு வெளியாகி இருக்கு. இந்த படத்துல பரத்தாக rajinikanth நடித்திருப்பாரு. சின்ன வயசுல தன்னுடைய தந்தை யாருன்னே தெரியாம தாயுடன் வளரும் ஒரு பையன் படும் அவமானத்தை இந்த படத்துல தலைவர் வந்து பட்டிருப்பாரு. தன்னுடைய தாய் சாகும்போது தன்னுடைய தந்தை யாருன்னு சொல்லிட்டு சாவாங்க. அப்ப தன்னுடைய தாய்கிட்ட ஒரு சத்தியம் ஒண்ணு பண்ணுவாரு, நீ ஏற்ற சவாலை நான் ஒரு வருஷத்துல முடிச்சு காட்டுறேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் தன்னுடைய அம்மாவை ஏமாற்றிய அப்பாவை எப்படி ரஜினி பழித்திருக்கிறார் என்பது மிஸ்டர் பாரத்தோட கதை. இந்த படத்துல வரும் என்னம்மா கண்ணு சவிக்குமா பாட்டு மிக பிரபலமான பாட்டு. இந்த பாட்டுல வரும் என்னம்மா கண்ணு என்ற வார்த்தையை இந்த படத்துல வில்லனாக நடிச்சிருக்கிற சத்யராஜ் அவர் பேசுற மேடை தோறும் பயன்படுத்தி கைத்தட்டலும் வாங்கிட்டு வராரு. இந்த படம் சூப்பர் ஹிட் படமாக அமைஞ்சது. அடுத்ததாக பொங்கலுக்கு வெளியான படம் பணக்காரன். இந்த படத்தை இயக்கியவர் பி வாசு, இசையமைத்தவர் இளையராஜா. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பொங்கலுக்கு வெளியாகி இருக்கு. இந்த படத்துல முத்து என்ற கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாரு. பாடகி சுமித்ரா மற்றும் பணக்காரரான விஜயகுமார் இவங்களுக்குள்ள காதல் ஏற்படும். இவங்களுக்குள்ள கல்யாணத்துக்கு முன்பே தவறான உறவு வந்து ஏற்படுது. இதனால சுமித்ரா வந்து கர்ப்பமாயிடுவாங்க. கல்யாணம் பண்ணிக்கிங்க அப்படின்னு பணக்காரனான விஜயகுமார்கிட்ட கேட்கும்போது நீ பாடுறதை நிறுத்து, அப்பதான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு பணக்காரன் சொல்லிடுவாரு. இதனால சுமித்ராவுக்கும் பணக்காரனான விஜயகுமாருக்கும் வந்து பிரிவு ஏற்படுது. இவங்க இரண்டு பேருக்கும் பிறக்கிற குழந்தை தான் முத்து. முத்துவை கொல்ல சொல்லி தாய் மாமனான ராதாரவி செந்தாமரை கிட்ட கொடுப்பாரு. ஆனா செந்தாமரை முத்துவை கொல்லாம தன்னுடைய தேவைக்காக முத்துவை வளர்ப்பாரு. முத்து சம்பாதிச்சுட்டு வந்து கொடுக்குற பணத்தை எல்லாத்தையுமே செந்தாமரை குடிச்சு அழிப்பாரு. ஒரு கட்டத்துல விரக்தியான முத்து மது பாட்டில்கள் அனைத்தையுமே தூக்கி போட்டு உடைக்கும் போது செந்தாமரை கோபத்துல நீ அனாதை அப்படின்றத உண்மையா சொல்லிடுவாரு. தன்னுடைய அப்பா அம்மா யாருன்னு முத்து கண்டுபிடிச்சாரா என்பது இந்த படத்தோட மீதி கதை. இந்த படத்துல வரும் பாடல்கள் அனைத்துமே அற்புதமாக இருக்கும். இன்னும் கே டிவில சன் டிவில எந்த படம் போட்டாங்களாம் அனைவருமே வந்து ரசிச்சு பார்ப்பாங்க. இந்த படம் இருநூறு நாளுக்கு மேல ஓடி சூப்பர் ஹிட் படமாக அமைஞ்சது. அடுத்ததா பொங்கலுக்கு வெளியான படம் தர்மதுரை. இந்த படத்தை இயக்கியவர் ராஜசேகர், இசையமைத்தவர் இளையராஜா. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு பொங்கலுக்கு வெளியாகி இருக்கு. இந்த படத்துல தர்மதுரை என்ற விவசாயி கதாபாத்திரத்துல தலைவர் நடிச்சிருப்பாரு. வெகுளியான அண்ணன் தர்மதுரைய தம்பிகளான ராஜதுரையும் ராமதுரையும் ஏமாத்தி சொத்து பத்தை வாங்கியது மட்டும் இல்லாம கொலை வழக்குலையும் தர்மதுரையை சிக்க வைக்கிறாங்க. கடைசியில தம்பிகள் தன்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்பதை தெரிஞ்சு கொண்ட தர்மதுரை விரக்தி அடைகிறாரு. மீண்டும் தன்னுடைய தம்பிகள் ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிறாங்க. தன்னை ஏமாற்றிய தம்பிகளை தர்மதுரை மீண்டும் காப்பாத்தினாரா என்பது இந்த படத்தோட மீதி கதை. இந்த படத்துல விவசாய கதாபாத்திரத்துல வெகுளியாக ரஜினி நடிச்சு அசத்திருப்பாரு. இந்த படத்துல வரும் பாடல்கள் அனைத்தும் அற்புதமா இருக்கும். இந்த படம் எத்தனை தடவை டிவியில போட்டாலும் சலிக்காம மக்கள் இன்னைக்கும் வந்து பாக்குறாங்க. தர்மதுரை படம் நூத்தி எழுபத்தஞ்சு நாளுக்கு மேல ஓடி பிளாக் பஸ்டர் படமாக அமைஞ்சது. அடுத்ததா பொங்கலுக்கு வெளியான படம் மன்னன். இந்த படத்தை இயக்கியவர் பி வாசு அவர்கள், இசையமைத்தவர் இளையராஜா. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு பொங்கலுக்கு வெளியானது. இந்த படத்துல கிருஷ்ணன் என்ற கதாபாத்திரத்துல தலைவர் நடிச்சிருப்பாரு. தன்னுடைய தாய்க்கு முடக்கவாதம் பாதிப்பு ஏற்பட்டதால மும்பையில வேலை செய்யும் கிருஷ்ணன் தன்னுடைய தாயை கவனித்துக் கொள்ள அந்த வேலையை விட்டுட்டு உள்ளூர்லேயே ஒரு கம்பெனியில வேலைக்கு சேர்றாரு. அந்த கம்பெனியை வழி நடத்தும் சாந்தி தேவி நான் தான் நம்பர் ஒன் என்ற கர்வம் கொண்டவங்களாக இருக்காங்க.
ஒரு கட்டத்துல அம்மாவின் பேச்சை மீற முடியாம அந்த சாந்தி தேவியையே ரஜினி கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இதற்கு பிறகு அகங்காரம் பிடிச்ச சாந்தி தேவியை ரஜினி எப்படி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுட்டு வராரு என்பதுதான் இந்த படத்தின் சுவாரஸ்யமான கதை. இந்த படம் சூப்பர் ஹிட் படமாக அமைஞ்சது. அடுத்ததாக பொங்கலுக்கு வெளியான படம் பாஷா. இந்த படத்தை இயக்கியவர் சுரேஷ் கிருஷ்ணா, இசையமைத்தவர் தேவா. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு பொங்கலுக்கு வெளியாச்சு. இந்த படத்துல மாணிக் பாஷா என்ற கதாபாத்திரத்தில் தலைவர் நடிச்சு மிரட்டி இருப்பாரு. சாதாரண ஆட்டோக்காரனாக இருக்கும் மாணிக்கத்துக்கு உள்ளூர் தாதாவான இந்திரன் மூலமாக தனது குடும்பத்திற்கு பிரச்சனை வருது. இந்திரன் மரத்துல கட்டி வச்சு மாணிக்கத்தை அடிக்கும் போது கூட மாணிக்கம் சிரிச்சுக்கிட்டே அடி வாங்குவாரு. ஒரு கட்டத்துல தனது தங்கச்சியை இந்திரன் கெடுக்க முயற்சி செய்யும் போது பொறுமையாக இருந்த மாணிக்கம் பாஷாவாக மாறி உள்ளூர் தாதா இந்திரன் மற்றும் அவங்களுடைய அடியாட்களை அடிச்சு தும்சம் செய்யறாரு. சாதாரணமா இருந்த மாணிக்கம் எப்படி இத்தனை பேரை அடிச்சாரு, மும்பையில மாணிக்கம் என்ன பண்ணாரு அப்படின்னு கதை பிளாஷ்பேக்குக்கு போகுது. இந்த படத்துல வரும் ஒவ்வொரு சீனுமே புல்லரிக்க வைக்கும். ரஜினியை பிடிக்காது என்பவர்கள் கூட அவர் நடித்த படத்துல எனக்கு பிடிச்ச படம் பாஷா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னமும் இந்த பாஷா என்ற டான் கதையை முறியடிக்க இந்தியாவில் எந்த படமும் வரல அப்படின்பதுதான் உண்மை. இந்த படம் ரஜினி அவர்களோட சினிமா வரலாற்றுல ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையா வந்து அமைஞ்சது. இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படமாக அமைஞ்சது. பாஷா படத்திற்கு பிறகு இருபத்தி நாலு வருடமாக எந்த ஒரு படமும் தலைவர் ரஜினிக்கு பொங்கலுக்கு வெளியாகல. இருபத்தி நாலு வருடத்திற்கு பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி பத்தாம் தேதி பொங்கல் விருந்தாக petta வெளியாகுது. இந்த petta படத்தை இயக்கியிருப்பவர் கார்த்திக் சுப்புராஜ், இசையமைத்திருப்பவர் அனிருத். இந்த படத்துல தலைவர் காளி என்ற கதாபாத்திரத்துல காலேஜ் ஹாஸ்டல் வார்டனாக நடிக்கிறாரு. petta என்ற கதாபாத்திரத்துல மதுரைக்காரராக நடிச்சிருக்காரு. வார்டனாக இருக்கும் காளிக்கு பிரச்சனைகள் வரும்போது எதிரிகளை அடிச்சு தும்சம் பண்றாரு. அதுக்கப்புறம் இந்த காளி யாருன்னு படம் பிளாஷ்பேக்குக்கு போகுது. கிட்டத்தட்ட இந்த படத்தோட கதையும் பாஷாவோட கதையும் ஒன்னா இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த படத்தின் பாடல்கள், ட்ரைலர்கள்னு எல்லாமே ரசிகர்களை சுண்டி இழுத்திருக்கு. தலைவர் நடிப்புல இதுவரை பொங்கலுக்கு வெளியான படங்கள் ஒன்பது. இந்த படங்கள் எல்லாமே போன பொங்கலுக்கு வந்த படத்தை விட அடுத்த பொங்கலுக்கு வெளியான படம் பெரிய ஹிட் படமாக இருக்கு. அதாவது மன்னன் ஹிட் படம்னா அடுத்ததா வெளிவந்த பாஷா அதை விட பெரிய ஹிட் படமா இருக்கு. அப்படி பார்க்கும்போது கடைசியா வெளியான படம் பாஷா. அப்போ பாஷாவின் சாதனையை இந்த பொங்கலுக்கு வெளியாகும் petta முறியடிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பாஷாவின் சாதனையை petta முறியடிக்கணும் என்பதுதான் எல்லாருடைய விருப்பமாகவும் இருக்கு. என்ன நண்பர்களே, petta பாஷாவின் சாதனையை முறியடிக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.